Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோம். நாளைக்கு ஆக்சுவலி சனிக்கிழமை. ஆனால் நாளை சனிக்கிழமை ஏகாதசி வேறு ஸ்டார்ட் ஆகுது. ஏகாதசி நாளை நாள் ஃபுல் டே கிடையாது, மேலே தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது மதியத்துக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நம்மளை காத்துக்கொள்ள காகத்திற்கு இப்படி சாதம் வைங்க. அதை எப்படா சாதம் வைக்கணும் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ காகம் அப்படிங்கிறது யாருடைய வாகனம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், சனி பகவானுடைய வாகனம்னு. சனி பகவானுடைய ஆதிக்கம் கொண்ட தெய்வம் எந்த தெய்வம்னா பெருமாள். ஸோ பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை, சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமை காகத்துக்கு சாதம் இப்படி வைத்தா நம்மளுடைய தாக்கம் வந்து குறையும் என்பது கூறப்படுது. நம்ம லைஃப்பில் சனி பகவானை போல கொடுக்கவும் முடியாது, கெடுக்கவும் முடியாது. சனி நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் ஆட்டி படைப்பார். சனிக்கு அந்த பவர் இருக்குது. அப்பேற்பட்ட சனியுடைய தாக்கத்திலிருந்து நம்மளை காத்துக்கொள்ள தான் இப்படி சாதம் வைக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த சாதத்தை வைத்து பயன்பெறுங்க. பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் காலம் காலமாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு செயல்தான் காகத்துக்கு சாதம் வைப்பது. காக்கைக்கு சாதம் வைப்பது என்பது மிகவும் சாதாரண விஷயம்தான். ஆனால் இந்த ஒரு சிறிய செயலில் எவ்வளவு ரகசியங்கள் மறைந்துள்ளது என்பதை நம்மள சிலர் அறிந்திருக்க மாட்டோம். காக்கைக்கு சாதம் வைத்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனியால் பாதிக்கப்பட்ட நிலைமை மாறும். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவங்க காக்கைக்கு இப்படி சாதத்தை வைத்தால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பானது குறையும் என்பதற்கான தீர்வினை வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக வீடியோ பாருங்கள், எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் இதை ஃபாலோ பண்ணுங்கள். பொதுவாக காகம் என்பது அந்த சனி பகவானுடைய வாகனம். காகத்தை நாம் முன்னோர்கள் என்று கூட கூறுவோம். அதாவது நம்ம முன்னோர்கள் தான் காகத்தில் ரூபத்தில் வந்து நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்கிறார்கள் என்றும் இதுவும் வந்து ஒரு உண்மையாகவே இன்றளவுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒன்று தான். பொதுவாக ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய சனி பகவான் தாக்கத்திலிருந்து நம்மளை முழுமையாக தப்பித்து விடுவதற்கு கண்டிப்பாக நம்மளுக்கு புண்ணியங்கிறது தேவை. அதனால் அவரை மனதார நினைத்து வழிபாடு செய்வதன் மூலம் பாதிப்பு குறைத்து கொள்ள முடியும். இதற்கு முதல்ல நாளை நாள் சனிக்கிழமை நவக்கிரக கோவிலுக்கு போங்க. அதாவது நவக்கிரக சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலாக பார்த்து போய் அந்த நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு நல்ல நில தீபம் ஏற்றி நவக்கிரகத்தை ஒன்பது முறை சுற்றிட்டு வாங்க. சனி பகவானையும் மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. நீ தரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் என் வாழ்க்கையின் நலனுக்காக தான் என்று மனதார ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி அந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. அதாவது கொடுக்கக்கூடியது எல்லாமே நீ என்னோட நல்லதுக்கு தான் கொடுக்குற, அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ்ல கூறி பாருங்க.
ஏழரை சனியால் பாதிப்பு இருக்கிறவங்க முதல்ல சனி பகவானை இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. சனினால தான் எல்லாம் நடக்குது, சனி தான் அப்படின்ட்டு சனி பகவானை திட்டுவதை நிறுத்திட்டு சனி பகவான் நமக்கு செய்யக்கூடிய கெடுதல் ஏதோ ஒரு வகை நன்மைதான் என்பதை முதல்ல உணர்ந்து அவருக்கு நன்றி தெரிவித்து பாருங்க. அதனாலேயே உங்களுக்கு சனி ரொம்ப சந்தோஷத்தை கொடுப்பாரு. அடுத்ததாக நம்ம வீட்டில் சனிக்கிழமை நாளை நாள் செய்ய வேண்டிய அந்த காக்கை பரிகாரம், வெள்ளை சாதம் வந்து செய்து அதில் எள்ளை கொஞ்சமாக தூவி நல்லா கலந்து காலை வேளையில் அதை காகத்துக்கு வைக்கணும். காகத்திற்கு வைக்கக்கூடிய அந்த சாதத்தை நீங்கள் குளித்து விட்டு தான் சமைக்க வேண்டும். அதுவும் பச்சரிசி சாதமாக இருந்தால் சிறப்பு. வீட்டு பூஜரையில் ஒரு விளக்கனை ஏற்றி வைத்து சனி பகவானை மனதார வேண்டி எள் சாதத்தை கொண்டு காகத்துக்கு வைப்பது மிகவும் நல்லது. இதை நாளை சனிக்கிழமையில் நீங்கள் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா உங்கள் கஷ்டங்கள் குறைவதை உங்களாலேயே உணர முடியும். சனியின் தாக்கத்திலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள மற்றொரு வழியும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எவரொருவர் பொய் சொல்லாமல் நேர்மையாக வாழ்கிறாரோ அவர்கள் சனி பகவான் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக தப்பித்து கொள்ளலாம் என்பது சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்க உண்மை. ஏனென்றால் பிரச்சனைகள் ஏற்படும் போது பிரச்சனைக்காக பயந்தவர்கள் பொய் கூறினாலும் அல்லது பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்ள குறுக்கு வழியில் சென்றாலும் தான் பாதிப்பு அதிகமாகும். நீங்கள் செய்த தவறை ஒத்துக்கொண்டு பிரச்சனை ஏற்படும் போது நேர்வழியில தான் செல்வேன் என்று செயல்பட்டு பாருங்க. உங்களுக்கு பாதிப்பானது தானாகவே குறைந்துவிடும். ஸோ சனிக்கிழமையில் எல்சாதம் வைப்பதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரியும் உங்களுடைய மனதில் ஒரு இதை வந்து எடுத்துக்கோங்க. பொய் சொல்லாமல் இருங்க. அப்புறம் நீங்கள் சமைக்கக்கூடிய சாதத்தை நாளை நாள் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே எச்சில் படாமல் அதை காகத்துக்கு வைத்து அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டாதான் தோஷத்திலிருந்து தப்பிக்க முடியும். அதனால் நாளை நாள் மறக்காமல் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நாளைய சனிக்கிழமை இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிற ராசி பலனையும் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசியை பொறுத்தவரை அமைதியாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. முக்கியமாக முடிவுகள் எடுக்கும்போது ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து செயல்படணும். குறிப்பாக இளைஞர்கள் வந்து பெரியவர்களுடைய பேச்சை கேட்டு நடக்க வேண்டும். செலவை கூடுமான வரை குறைத்து கொள்ளுங்க, இல்லைனா உங்களுக்கு தான் ரிஸ்க்கு. ரெண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசி பொறுத்தவரை மன அமைதி கிடைக்கும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்கணும். எதிரி தொல்லையிலிருந்து அப்போ தான் தப்பிக்க முடியும். வேண்டாத சிக்கல்கள் எல்லாம் தானாக சரியாகிவிடும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்க. இரவு நல்ல தூக்கத்தை பெறுவீங்க. குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடுவீங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை நாளைய நிறைய நல்ல காரியங்கள் செய்வீங்க. ஆக்கப்பூர்வமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றி கொடுக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலும் நினைத்ததை விட நல்ல முன்னேற்றம் காணப்படும். வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லது. நெக்ஸ்ட் கடகராசி. கடகராசி பொறுத்தவரை சுபமான நாளாக இருக்கும். சுப செலவு ஏற்படும். தடைப்பட்டு வந்த சுபகாரிய வீட்டில் மீண்டும் நடக்கும். குடும்ப ஒற்றுமை உண்டாகும். யாரெல்லாம் உங்களை இகழ்ந்து இழிவாக பேசினார்களோ அவர்களெல்லாம் உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்பாங்க. உங்களுடைய நல்ல மனசு நாளை நாள் உங்களுக்கே புரியும். அப்புறம் சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்கு நாளை நாள் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். நீண்ட தூர பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வயதானவர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வேலையில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவை. பொறுப்புகள் அதிகரிக்கும். கொஞ்சம் டென்ஷன் அதிகரிக்க செய்யும். கவனத்தோடு நடந்து கொள்ளுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தவரை புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வெற்றி வாகை சூடுவீங்க. நீண்ட நாட்களாக உங்கள் மீது விழுந்த பழி விலகும். கெட்ட பெயர் நீங்கும். உங்களுடைய நல்ல மனது அனைவருக்கும் புரியும். வேலையிலையும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய முதலீடுகளுக்கு முயற்சி செய்யுங்க. நெக்ஸ்ட்டு துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தவரை சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உற்சாகத்தோடு உங்களுடைய வேலையை செய்வீங்க. குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே உங்களுடைய பொறுப்புகளை முடித்து விடுவீங்க. நிதி நிலைமை சீராகும். கடன் சுமை குறையும். மன நிம்மதி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு விருச்சகராசி. விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் நாளை கொஞ்சம் சோகமான கவலையான நாளாக தான் இருக்கும். மனதுக்கு பிடித்தவர்களோடு சண்டை சச்சரவு வர வாய்ப்பு இருக்குது. வேலையிலையும் வியாபாரத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை. சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திப்பதன் மூலம் மன கஷ்டம், கவலைப்படக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எல்லாம் சரியாகி விடுங்கிற தெம்போடு இருங்க. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து உயரக்கூடிய நாள் தான். எதிலும் உங்கள் கை ஓங்கி நிற்கும். வேலையிலையும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமை சீராகும். கடன் தொல்லையிலிருந்து தப்பிப்பீங்க. சொத்து சுகம் வாங்கவும் நல்ல வாய்ப்புகள் தேடி வருங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசிக்கு நாளை நாள் நிம்மதியான நாளாக இருக்கும். பெரிய பெரிய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நிம்மதியாக பெருமூச்சு விடுவீங்க. எதிரிகள் தொல்லையிலிருந்து தப்பிப்பீங்க. குழப்பமான மனநிலை மாறும். வேலையிலையும் வியாபாரத்திலும் முழு கவனத்தையும் செலுத்தி வாழ்க்கையில் முன்னேற முயற்சிக்கிறது நல்லது. அப்புறம் கும்பராசி. கும்பராசிக்கு நாளை நாள் சுகமான நாளாக இருக்கும். வேலையும் வியாபாரமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் செல்லும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் வரும். சொத்து சுகம் வாங்கும்போது கவனமாக இருக்கணும். எதுலையும் அவசரப்படக்கூடாது. கணவன் மனைவி அனுசரணை தேவை. பெரியவங்க பேச்சை கட்டாயம் கேட்பது நல்லது. அப்புறம் மீனம் ராசி. மீனம் ராசி பொறுத்தவரை மனது மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கும். நிதி நிலைமை சீராகும். வார கடன் வசூலாகும். பேங்க் ஃபைனான்ஸ்லாம் வந்து உயரும். அதாவது பேங்க் பேலன்ஸ் உயரும். சந்தோஷப்படுவீங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வீங்க. வீண் விரைய செலவை கட்டாயம் குறைக்க வேண்டும். இல்லைனா கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ் குறைஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நாளைய சனிக்கிழமை உங்கள் ராசிக்கு இதுதான் நடக்கும் என்பது ராசி பலனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி நான் போடக்கூடிய அப்டேட்டான எல்லா தகவல்களையுமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதே போல் அந்த காக்கை பரிகாரம் வந்து பன்னெண்டு ராசிக்காரங்களுமே செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணுங்கிறது இல்லை. ஏழரை சனியுடைய தாக்கத்திலிருந்து குறைவதற்கு அனைவருமே இதை வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணும்போது நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். அதை காகமும் எடுக்கும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.